வணக்கம், ட்ரிபிள் அகாடமியில் ஜோதிடராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு ஏழரை சனி என்றால் என்ன, யாருக்கு பாதிப்பு வரும், இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலுக்குள்ள போக முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசை வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology 1 year course, BSS central government approved. இதையோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma course 1 year course நடக்குது. அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். அட்மிஷன் நடைபெறுகிறது. இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். ஏழரை சனி என்றால் என்ன, யாருக்கு பாதிப்பு வரும், இதுதான் நம்ம தலைப்பு. ஏழரை சனி சிலரை படுத்தி எடுக்கும், சிலருக்கு பதவியை கொடுக்கும். யாராக இருந்தாலும் தலைக்கணம் பிடித்து ஆடிவிடக்கூடாது என்பதற்காக ஏழரை சனி பிடிப்பது என்பார்கள். பொதுவாக சனி பகவான் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்திற்கு 3, 6, 11 ஆகிய இடங்களில் வரும்போதெல்லாம் நன்மைகளை வாரி வழங்குவார். இல்லையா? சந்திரன் இந்த 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்போது நன்மைகளை வாரி வழங்குவார். சுபகிரகங்கள் செய்யாத நன்மைகளை கூட சனி பகவான் செய்வார். அப்போது அவர் வள்ளல். ஏன்? குரு போன்ற சுபகிரகங்கள் கூட அந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய முடியாது, அவ்வளவு நன்மைகளை செய்வார். ஆனால் அதே சனி 12, 1, 2, 4, 5, 7, 8, 9, 10 ஆகிய இடங்களுக்கு வரும்போதெல்லாம் நம்மை பெரும் கஷ்டத்தில் ஆழ்த்துவார். அதிலும் 12, 1, 2 ஆகிய இடங்களில் சனி வரும்பொழுது, அதாவது ஏழரை சனி என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் தான் அதிகம் பேருக்கு திருமணமே நடக்கும். அதுவும் உண்மைதான். அதாவது அதிக பொறுப்பை தலைமீது ஏற்றி வேடிக்கை பார்ப்பவர் சனி பகவான். சிலந்தி வலையில் சிற்றெரும்பு சிக்கிய கதையாக 7.5 வருடம் இருக்கும். ஆனால் சனி நல்ல சிலந்தி, நம்மை சாப்பிட்டு விட மாட்டார். மாறாக மூன்றாம் இடத்திற்கு வரும் சமயத்தில் நன்மைகளை கொடுத்து தேற்றிவிட்டு போவார். மூன்றாம் இடத்திற்கு வரும்பொழுது நன்மை கொடுப்பார், நன்மை கொடுத்து தேற்றி விட்டு போவார். சனி நீங்க நல்லவரா கெட்டவரா என்று கேட்கும் அளவிற்கு ஏழரை சனி முடிந்து மூன்றாம் இடத்திற்கு வரும்பொழுது சனி நன்மைகளை செய்வார். இதற்கு அடுத்தபடியாக சனி எட்டாம் இடத்திற்கு வரும்போது பெரும் தீமைகளை செய்வார். எட்டாம் இடத்திற்கு வரும்போது பெரும் தீமைகளை செய்வார். அதுதான் அஷ்டம சனி என்பார்கள். ஏழரை சனி, 7.5 வருடம் சனி கொடுக்கும் வேதனைகளை 2.5 வருடத்திலேயே கொடுத்து விடுவார் மனுஷன். 2.5 வருடத்திலேயே கொடுத்து வேதனை கொடுக்கிறது தான் அந்த அஷ்டமத்து சனி. அதிலும் நம் உறவுகளில் நமக்கு பிடித்த வயோதிக நபர்களை கொஞ்சம் அதிக கவனம் எடுத்து பார்த்து கொள்ள வேண்டி வரும். அடுத்து சனி நாளில் வரும்பொழுது அர்த்தாஷ்டம சனி. சனி நாளில் வரும்போது அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனியில் பாதி, 8இல் பாதி 4 இல்லையா, அரை சனி அஷ்டாஷ்டம சனி சொல்லவே வேண்டாம்.
ஓரளவு படுத்து விட்டு தான் போகும். இதில் ஏழரை சனி நடக்கும் காலங்களில் பைரவரை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு காயத்ரி மந்திரம் படிப்பது சொல்வது, நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து முடித்த பிறகு பூஜை அறைக்கு வந்து நல்லெண்ணெய் தீபமேற்றி தியானிப்பது என வழிபாடு செய்து வருதல் சிறப்பு. இதில் தாய் தந்தை இல்லாதவர்கள் மட்டும் காக்கைக்கு எள் சோறு வைக்கலாம். வெங்காயம் பூண்டு இதில் சேர்க்கக்கூடாது. ஓகேவா? அத்துடன் துர்வார்த்தைகள் ஏழரை சனி வரும்பொழுது அந்த பொதுவாக வீட்டுகளில் சனியனே போன்ற வார்த்தைகள், ஏழரை சனியன் இப்படி வார்த்தைகள்லாம் வாயில் வரவே கூடாது, வராமல் பார்த்துக்கணும். ஓகேவா? முடிந்தால் சனிக்கிழமைகளில் எள், நல்லெண்ணெய், இரும்பு ஆகிய ஏதேனும் ஒன்றை தானம் செய்வது நல்லது. அல்லது முடிந்தால் யாரிடமிருந்தும் இதனை பெறாமல் இருப்பது நல்லது. அந்த சனிக்கிழமையில இந்த ஐட்டங்களை நீங்கள் யார்கிட்ட இருந்தும் வாங்கக்கூடாது. அதாவது சனி காலத்தில் கஷ்டப்படுவோம்னு சொல்லி பிறந்த வீட்டிலேருந்து பெண்கள்லாம் என்ன கொண்டு வருவாங்க, அங்கேருந்து அவங்க வீட்டிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படிலாம் கொண்டு வரக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் அங்கே வீணாக போன பீரோ கட்லு அதெல்லாம் அம்மா வீட்டில் இருக்கிறது அப்பா வீட்டில் இருக்கிறது கொண்டு தூக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் தூக்கிட்டு வரக்கூடாது. அந்த கூட கொஞ்சம் தான் நமக்கு இப்படி பல பாடுபடுத்தும். நம்ம யார்கிட்டையும் வாங்கக்கூடாது, தானம் தான் கொடுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி கருப்பு துணியை பிரம்மச்சாரியர்களுக்கு தானம் அளிப்பது மிகவும் நல்லது. சனி பிரீத்தி, இது வந்து சனி பிரீத்தி ஆகும். இது தவிர ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். ஸ்ரீ ருத்ரம் அடிக்கடி பாராயணம் செய்யலாம். இந்த ஏழரை சனி காலங்களில் தங்கள் ஜாதகங்களில், தங்கள் இல்லத்தில் உள்ளவர்களின் ஜாதகங்களில் இந்த ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படி சனிகள் நடந்தால் உங்கள் ஜென்ம லக்கணத்திலேருந்து இந்த 3, 6, 11 இருந்தால் சூப்பர். தங்கள் ஜாதகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.